முடிச்சுட்டு ஆறாவது ஏகாதசிக்கு இங்கே வர சொன்னாங்க.
ம்
அன்னைக்கு வந்துட்டேனுங்க. அன்னைக்கு உங்க பேச முடியல, வேண்டான்ட்டாங்களா. இது எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கேன் சாமி. நல்லபடியாக முடிச்சு கொடுங்க சாமி.
சரி சரி. உங்கள் இது என்ன என்ன பிரச்சனைக்கு சொன்னீங்க அகத்திய பெருமான்ட்ட?
இது பணம் விஷயம், பணம் எல்லாம் ஒரு இடத்துல வந்துடுச்சு, பணம் வரணும்.
ஓ, அந்த அந்த அம்மாவும் அதுக்கு தான் நிற்கா?
நீங்கள் போய்
ம் சரி சரி. சுமங்கலி சுமங்கலி பூஜை பண்ண சொல்லியிருந்தார் உங்களை. சரி, அப்போ முதல்ல
கனி ஏழு கனி செஞ்சு சேலை எல்லாம் கொடுத்து சாமி.
சரி சரி, ரெண்டு பேரும் நில்லுங்க. ஓம் அகதி சாய நமக. இந்த அம்மா விஷயம் வந்து இப்போ பையன், உங்கள் பையன் தானே, பையன் வந்து அதிக பொருளை வந்து வெளியில் வந்து விரயம் விரயமாயிருச்சு. அதுக்கு விடை தெரியாமல் இருக்குது. அதுக்கு அதுக்கு ஏதோ அகத்திய பெருமான்னு ஒரு சில ஆகமங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆ ஆ
ஆ
அதான் அதான் சரி, அது என்ன ப்ராப்ளம்னு தெரியாது. அது அகத்திய பெருமான் திருவடியில் நம்ம சமர்ப்பணம் பண்ணுவோம்.
திரும்பி ஃபோன் பண்ணப்போ பேசிட்டு இருக்கோம் சாமி. பேசிட்டு
சரி சரி சரி.
நடந்தேறிய அருள்வேல் பகிர்வு விழாதனிலிருந்து சபையை உயிராக உயர்வாக எண்ணுகின்ற சீடர்களது நிலைக்குள் இருக்கும் இகலோக குறைபாடுகள் யாவும் அது இகலோக குறைபாடுகளாக அதனை உள்ளுக்குள் ஏற்று நின்ற பொழுதும் இத்துணை காலமும் இத்துணை ஆசிகளிலும் சித்தனவன் உரைக்கின்ற ஞான நிலைக்குள்ளிருந்து அதனை உற்று நோக்குகின்ற பொழுது தன் நிலைக்குள் இருக்கும் கர்ம நிலைகளால் ஏற்பட்ட இடரின்னல் என்கின்ற சுட்சமத்திற்குள்ளும் அகத்தியன் அதனை உரைத்து அற்புதமாய் அதிலிருந்து விடுபடக்கூடிய நிலையது வேல் பகிர்வு விழாதனிலிருந்து துவங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாயனம்.
நல்நிலையாக சபையோடு தொடர்பிலிருந்து சபைக்குள் இருந்து பெறுகின்ற ஆசி நிலைகளையும் நற்கோமாதா பூஜைகளையும் ஆங்காங்கு இருந்தபடியான நிலைதனிலும் கண்டுகளித்து சபை பற்றிய அருள் உரையாடல்களை தன்னை நாடியோர்களுக்கும் தெரிவித்து அற்புதமாக அதனை யாம் ஆகமமாகவும் அறிவித்து ஏற்றம் நிச்சயம் படிப்படியாக நடந்தேறும் என்று அகத்தியன் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதி சாயனம்.
இகலோக குறை நிலைகள் யாவிற்குள்ளும் இருக்கக்கூடிய சூட்சமத்தினை படிப்படியாக உணர்ந்து கொள்கின்ற பொழுது அந்நிறைவுக்குள் இருந்து தன்னிறைவு அடைகின்ற அற்புதமான ஆசியையும் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகதி சாயனம்.
இறை திருநீறுதனையும் வேல்தனையும் தன் இல்லமதில் வைத்து வணங்கி தன் நெற்றியில் திருநீர் வைத்து அகத்திய நாமம், சிவமகா வாலை சித்த நாமம், பிரபஞ்ச மகாசபை நாமம் அதனோடு இணைந்தாற்போல் உன்னுடைய குலதெய்வ நாமத்தினையும் இணைந்து இணைந்து உச்சரித்து அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசிகள் முழுமதி ஆசியாக வழங்கி மகிழ்கின்றோம்.
நீங்கள் சொன்னது காலையில் அஞ்சு மணிக்கு.
எந்திரிச்சு செஞ்சு விளக்கு
செஞ்சுட்டு வாங்க. உங்கள் பையனையும் சபை சபை ஆ சபை சபை இணையர் வர சொல்லுங்கள்.
ரொம்ப கண்டிப்பாக
குழுமத்தில் இருக்க சொல்லி அங்கங்கே அதான் சிவசபை தொண்டாற்றையில் தான் பிரபஞ்சத்திலேருந்து உங்களை விடுவிக்கும்.
அதை பார்த்துட்டு தான் பேசுறது பார்க்குறேன், ரெண்டு வழியுமே பார்க்குறேன்.
ஆ பார்க்கட்டும் பார்க்கட்டும். அதான் தொண்டு தான் இங்கே தொண்டு பண்ணிட்டு வாங்க. படிப்படியாக உயர் சூட்சமாக அகத்திய பெருமான் சூட்சமாக ஆசி சொல்லியிருக்காரு. நீங்கள் எவ்வளோ சபையோடு இணைஞ்சிருக்கீங்களோ அவளோட இப்போ அதைத்தானே சொல்லிட்டு வரேன். நான் சொன்னதான் அகத்திய பெருமான் சுட்டி காட்டுதாரு. எகலோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சிவசபை காலில் போட்டுட்டு சிவசபையை பணியை நீங்கள் எடுத்து செய்யணும். ம்
அது நேற்று முடிச்சு
ஆ சரி சரி. ஓம் அகதீஷா.
ஏழு தண்ணி பூஜை இது செய்ய சொன்னாங்க. ஏழு பூஜை இருந்து சாதம் சேலை துணி வந்து நேற்று முடிச்சுட்டு தான் இங்கே போயிட்டு வந்தேன்.